இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அதே போல ஒரு கடிதத்தை இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அவசர அவசரமாக அனுப்பியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த கடிதத்தோடு சேர்த்து மிக முக்கியமான ஒரு அறிக்கையும் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த கடிதம், இந்த அறிக்கை இதெல்லாம் குடியரசுத் தலைவரை சேரக்கூடிய இந்த நேரத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் முப்பத்தி மூணு பேர்த்துல இருபத்தி ஒரு பேர் தனக்கு எவ்வளவு சொத்து இருக்கு அப்படிங்கிறத பொது வெளியில வெளியிட்டிருக்காங்க. இந்திய வரலாறுலேயே பொது வெளியில உச்ச நீதிமன்ற ஜட்ஜுகளே வந்து தங்களுடைய சொத்து மதிப்புகளை வெளியிட்டிருக்கிறது இதுதான் முதல் முறை. எதுக்காக உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்காங்க? இந்த கடிதம் அனுப்புற இந்த நேரத்தில் எதுக்காக இந்த சொத்து பட்டியல்கள் எல்லாம் வெளியே வருது? இதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் Sathyaraj. கடந்த ரெண்டு நாளா உச்ச நீதிமன்றத்தில் பரபரப்பான பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒண்ணு குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இந்திய பிரதமருக்கும் அதே சமயத்தில் குடியரசுத் தலைவருக்கும் எழுதின மிக முக்கியமான ஒரு கடிதம். அந்த கடிதம் எதை மையமாக வச்சது அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்னாடி மிக முக்கியமான நீதிபதி யஷ்வந்த் வர்மா வந்து அவருடைய வீட்டை பூட்டிட்டு வெளியூருக்கு போயிருந்தாரு. அப்ப அவர் வீட்டில் ஒரு மிகப்பெரிய தீ விபத்து நடந்துச்சு. அந்த தீ விபத்துல அணைக்கிறதுக்காக அங்க போன தீயணைப்புத்துறை என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, அவர் வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் இருந்ததை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பணம் எல்லாம் தீயில் எரியுது. அந்த தீயை அணைக்கிறதுக்காக போலீஸ் முயற்சி செய்கிற வீடியோ காட்சியெல்லாம் வெளியே வந்து இந்தியாவையே பரபரப்பாக்குச்சு. இந்த சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நீதிபதி யஷ்வந்த் வர்மா குறித்து ஒரு விசாரணை நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு கோரிக்கைகள் எழுந்தது. குறிப்பாக இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை நடத்தப்பட்டுச்சு. அது வந்து இன் ஹவுஸ் இன்கொயரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீதிமன்றத்திற்குள் இருக்கக்கூடிய நீதிபதிகளை கொண்டே நீதிபதிகள் குறித்தான நடக்கக்கூடிய ஒரு விசாரணை. அந்த விசாரணையில் சில உண்மைகள் வெளியே வந்திருக்கு. அதுல என்ன உண்மைகள் வெளியே வந்திருக்கு அப்படின்னா, இந்த நீதிபதி யஷ்வந்த் வர்மா அப்படிங்கிறவர் வந்து ஏதாவது ஒரு வகையில பின்புலத்துல காசு வாங்கியிருக்கிறாரு. அதாவது வெளிப்படையா சொல்ல போனா கரப்ஷன் பண்ணியிருக்காரு. எதுக்காக கரப்ஷன் பண்ணாரு, எந்த வழக்குக்காக காசு வாங்கினாரு, இல்ல கொடுக்க போற தீர்ப்புக்காகவா, இல்ல ஏற்கனவே கொடுத்த தீர்ப்புக்காகவான்னு இது வரைக்கும் எதுவும் தெளிவா வெளியே வரல. ஆனா இவர் லஞ்சம் வாங்கியது என்பது உண்மையாக இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விவகாரம் குறித்து மிக முக்கியமான ஒரு விசாரணை நடத்தப்பட்டுச்சு. அந்த விசாரணையினுடைய அறிக்கை இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி நேரடியாகவே வந்து நம்மளுடைய குடியரசுத் தலைவருக்கும் அது மட்டும் இல்லாமல் பிரதமருக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. அதில் அவங்க எது குறித்து பேசியிருக்காங்க அப்படின்னா, இந்த நீதிபதி லஞ்சம் வாங்கியிருக்கிறாரு, என்னென்னலாம் இன்வெஸ்டிகேஷன்ல வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது குறித்து அந்த கடிதத்தில் இருக்கு. இந்த சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இருக்காங்க இல்லையா, கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு பேர் இருக்காங்க. அதுல இருபத்தி ஒரு பேர் அவங்களுடைய சொத்து மதிப்பை பொது வெளியில வெளியிட்டுட்டாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சொத்து மதிப்பு எவ்வளோ உங்களுக்கு சொத்து இருக்குது, உங்கள் குடும்பத்தாருக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, உங்கள் புள்ள குட்டிகளுக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, எவ்வளோ நிலம் வச்சிருக்கீங்க, வீடு வச்சிருக்கீங்க, பணம் வச்சிருக்கீங்க, நகை வச்சிருக்கீங்க, பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கீங்க, ஃபிக்ஸ்டு டெபாசிட் எவ்வளோ போட்டிருக்கீங்க, எல்லா விஷயத்தையும் நீங்கள் வெளியிடணும்னு பல முறை இதுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக பேசப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து இந்த விவாதம் ரொம்ப சீரியஸாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில திடீர்னு இந்த வழக்கு குறித்து விசாரணை துவங்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இதை வெளியிட்டிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்குறோம். அதாவது நீதித்துறை தன்னை சார்ந்த ஆட்கள் மேலே வரக்கூடிய மிகப்பெரிய கரப்ஷனை மையமாக வச்சு ஒட்டுமொத்தமாக நீதித்துறைக்கே கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெளிப்படையாக எல்லா விஷயத்தையுமே வந்து கொடுத்துருக்காங்க அவங்களோட சொத்து பட்டியல்களை. இதில் குறிப்பாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இது வெறும் சொத்து பட்டியல்களை மட்டும் வெளியிடலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் பல்வேறு நீதிபதிகள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்து எலிவேட் ஆகி வந்தாங்க. இவங்களை தேர்வு செஞ்சது முழுக்க முழுக்க கொலிஜியம். கொலிஜியம் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க சார்ந்த ஒரு குழு. அந்த குழு தான் வந்து யார் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ஆகிறது, யார் உச்சநீதிமன்றத்துக்கு நீதிபதி ஆகிறது, யார் ஹைகோர்ட்டுக்கு வந்து தலைமை நீதிபதி ஆகிறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே முடிவு பண்ணக்கூடிய ஒரு பாடி. அந்த பாடியை சார்ந்த அஞ்சு நீதிபதிகளுமே இப்போ சொத்து பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, அந்த கொலிஜியம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் யார் யார் ஜட்ஜெல்லாம் எப்படி எலிவேட் ஆகி மேலே வந்தாங்க அப்படிங்கிற செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அப்பாயின்மெண்ட் ப்ராசஸ், அது குறித்தும் விரிவாக அறிக்கையில் கொடுத்துருக்குறாங்க. இந்த சூழ்நிலையில கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தன்னுடைய சொத்துக்களை இதுவரைக்கும் வெளியிடாத ஜட்ஜுன்னு உச்சநீதிமன்றத்தில் ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. அவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, Justice P V Nagarathna, J K Maheshwari, Dipankar Datta, Manoj Mishra, Arvind Kumar, P K Mishra, S C Sharma, N Kotiswar Singh, R Mahadevan, இது மாதிரி ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. இவங்கெல்லாம் தன்னோட சொத்தை வெளிப்படுத்தலை. அதாவது முப்பத்தி மூணு ஜட்ஜில் இருபது இருபத்தோரு ஜட்ஜு தான் அவங்களோட சொத்து பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. மற்றவங்க வெளியிட தயாராக இல்லை. ஏன் தயாராக இல்லை அப்படிங்கிறதுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் அவங்க சைட்லேருந்து வரல. இதில் நாம் கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீதித்துறைக்கு ஒரு சிறப்பு அதிகாரம் இருக்கு. அந்த சிறப்பு அதிகாரம் என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளாக இருந்தாலும் சரி, உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளாக இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுடைய சொத்து பட்டியலை வெளியிட வேண்டிய தேவை கிடையாது அப்படிங்கிறது வந்து ஒரு யூனிக்கான ஒரு பவர் வந்து காலங்காலமாக அவங்களுக்கு இருந்துட்டு இருந்துச்சு. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல என்ன நடக்குது அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தினுடைய கோர்ட்லேயே ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வர்றாங்க. அந்த ரெசல்யூஷன்ல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இல்லை இல்லை உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு எல்லா மற்ற நீதிபதிகளும் அவங்களுடைய சொத்து பட்டியல்களை வெளியிடணும் அப்படிங்கிறாங்க. உங்களுடைய எவ்வளோ சொத்து வச்சிருக்கீங்க, எவ்வளோ நிலம் வச்சிருக்கீங்க, என்னென்ன நகை பணம்லாம் வச்சிருக்கீங்க, மொத்த மதிப்பு என்ன அப்படிங்கிற டீட்டெயிலை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கொடுக்கணும். இது வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு. மற்ற ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணி எவ்வளோ சொத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு ஜட்ஜஸ் எல்லாருமே ஹைகோர்ட்டோட தலைமை நீதிபதிக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெசல்யூஷனை யார் கொண்டு வர்றாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றமே கொண்டு வருது. உச்சநீதிமன்றம் கொண்டு வந்த ரெசல்யூஷனை பல நீதிமன்றங்கள் வந்து ஃபாலோ பண்ணாங்க, சில பேர் வந்து ஃபாலோ பண்ணலை. ஸோ இதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இன்னொரு முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் நடக்குது. அது என்ன அப்படின்னா, திரும்பவும் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்குள்ள வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வந்து பொதுமக்கள், அதாவது நீங்கள் பப்ளிக்ல வெளியே தெரிவிக்கணும் உங்களை சொத்துக்களை, யாரும் நீதிபதிகள் தெரிவிக்கணும் அப்படிங்கிறது வந்து டிஸ்கஸ் பண்ணப்படுது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மெட்ராஸ் ஹைகோர்ட்டாக இருக்கட்டும், இல்லை டெல்லி ஹைகோர்ட், பஞ்சாப், ஹரியானா, கேரளா, பாம்பே, சிக்கிம், இமாச்சல் அண்ட் ராஜஸ்தான், இந்த ஹைகோர்ட் எல்லாமே அவங்களும் சேம் ரெசல்யூஷன் எடுக்கிறாங்க. யாரு உச்சநீதிமன்றம் எடுத்த அதே ரெசல்யூஷன் எடுத்து இல்லை இல்லை சொத்து பட்டியல்களை நம்ம வெளியிட்டலாம், அதாவது பொதுமக்களுக்கு, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கோ இல்லை வந்து ஹைகோர்ட் தலைமை நீதிபதிக்கு மட்டும் கிடையாது, பொதுமக்கள் யார் இந்த ஜட்ஜோட சொத்து எவ்வளோன்னு தெரிஞ்சுக்க முனைகிறாங்களோ அவங்க தெரிஞ்சுக்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வெளியிட்டுறான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதே சமயத்தில் அதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த அரசனுடைய லா மினிஸ்டர் வீரப்ப மொய்லி என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு அட்டம் பண்றாரு, ஒரு புது மசோதாவை கொண்டு வருகிறார்.
அந்த புது மசோதா எதுக்கு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதித்துறை சார்ந்த ஜட்ஜுகள் அவங்க சொத்துக்களை கட்டாயமாக பீரியாடிக்கலாக வெளியிடணும். ஒரு ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு தடவை எவ்வளவு உங்களோட சொத்து மதிப்பு கூடி இருக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது குறித்து மிக விரிவாக வெளியிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு தனி சட்டத்தை கொண்டு வர்றதற்கு முயற்சி பண்றாங்க. அந்த சட்டம் அப்பவே ஸ்கிராப் பண்ணப்படுது. இந்தியாவினுடைய நீதித்துறைக்குள்ள தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை மையமாக வச்சு ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்து இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்திலேயே இது வந்து கைவிடப்படுது. இதில் இன்னொரு முக்கியமான டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இது மாதிரியான விவாதங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கும் போதே பல்வேறுபட்ட பொதுநல வழக்குகள், பதினேழு பல்வேறுபட்ட அறிஞர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீதித்துறை அவங்களுடைய சொத்து வழக்கு கணக்குகளை வெளியிடுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி வந்து நீங்க வந்து சொத்து பத்துகளை வந்து நீங்க வெளியிடாம வச்சிருந்தீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் இது ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக மாறிடும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்துச்சு. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வரும்போது ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டின் படி ஒரு ஜட்ஜோட சொத்துக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு காமன் மேனுக்கு, ஒரு பப்ளிக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருச்சு. இந்த தீர்ப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தீர்ப்பு, வரலாற்று முக்கியத்துவமான ஒரு தீர்ப்பு. ஒரு அவங்க வந்து பொது வெளியில வெளியிடணுமா வெளியிட வேண்டாமா, வாலண்டியரா வந்து அவங்களுடைய வெப்சைட்ஸில், அதாவது ஹைகோர்ட் வெப்சைட்லையோ சுப்ரீம் கோர்ட் வெப்சைட்லையோ எவ்வளோ சொத்து வச்சிருக்காங்க எவ்வளோ சொத்து இல்லை அப்படிங்கிறது குறித்து வெளியிடணுமா வேண்டாமா அப்படிங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருந்துச்சு. அதே சமயத்தில் வீரப்ப மொழி மாதிரியான அமைச்சர்கள் வந்து ஒரு தனி சட்டத்தை கொண்டு வந்து நீங்கள் கட்டாயமாக வெளியிடணும் பீரியாடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தை கொண்டு வந்தாங்க. இந்த காலகட்டத்தில் கோர்ட்டே ஒரு முடிவுக்கு வருது, இல்லை இல்லை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எவ்வளவு சொத்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது குறித்து யாராவது தெரிஞ்சுக்கணும் விருப்பம்னா ரைட் டு இன்ஃபர்மேஷன் சட்டத்தின் அடிப்படையில் நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கு ஒரு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை ஒரு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் தான் இன்னொரு விஷயம் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டியை மோடி அரசாங்கம் உருவாக்குறாங்க. அந்த கமிட்டி எதுக்கு உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா judicial process and their reforms, அதாவது ஒட்டுமொத்தமாக நீதித்துறை சார்ந்த நடைமுறைகள் இருக்கு பார்த்தீங்களா, இதுல ஒரு சேஞ்சஸை கொண்டு வர்றதுக்காகவே இந்த குழுவை வந்து ஸ்டாண்டிங் கமிட்டி வந்து பாராளுமன்றத்தில் போட்டு பல்வேறு விஷயங்கள் வந்து அதில் விவாதிக்கப்பட்டுச்சு. அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்துக்கான நீதிபதிகளை தேர்வு செய்யக்கூடிய ப்ராசஸ் இருக்கு பார்த்தீங்களா, உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், இல்லை உச்ச நீதிமன்றமாக இருக்கட்டும், தலைமை நீதிபதியாக இருக்கட்டும், இவங்களை தேர்வு செய்யக்கூடிய ப்ராசஸை அரசாங்கம் கட்டுப்படுத்துகிற அளவுக்கு அரசாங்கம் சில பரிந்துரைகளை செஞ்சாங்க. குறிப்பாக கொலீஜியம் சிஸ்டம் இருக்கு பார்த்தீங்களா, நீதிபதிகளை கொண்ட ஒரு பாடி, அந்த பாடியெல்லாம் கலைச்சிட்டு நேரடியாகவே இந்தியாவினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் லா, அதாவது இந்தியாவினுடைய சட்ட அமைச்சகம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சட்ட அமைச்சகம் தலையிட்டு நீதிபதிகளை அப்பாயின்ட் பண்ற மாதிரியான சில வேலை திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் வந்து எதிர்க்கப்பட்டுச்சு, தூக்கி எறியப்பட்டுச்சு. அதே சமயத்தில் அந்த judicial process and their reforms committee என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இது வந்து ஒரு பார்லிமெண்ட்ரி கமிட்டி, இந்த கமிட்டி என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இல்ல இல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜட்ஜுகள் எல்லாருமே அவங்க சொத்தை வெளிப்படுத்தணும், அது வந்து அரசாங்கம் வந்து கண்டிப்பாக வந்து இவங்களுடைய சொத்துக்களை வந்து பொதுமக்கள்கிட்ட காமிக்கும் அப்படின்னு எல்லாம் சொன்னப்பவும் அப்போ கூட உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நாங்கள் ஒரு தீர்ப்பு சொல்லிட்டோம், யார் யாருக்கு ஜட்ஜுகளுடைய சொத்தை தெரிஞ்சுக்க விருப்பமோ அவங்க ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டின் அடிப்படையில் தெரிஞ்சுக்கலாம், இதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. ஆனால் ஒரு ஜட்ஜு வந்து வாலண்டியராக பொது வெளியில் விடணுமா வேண்டாமா அப்படிங்கிறது, அவங்க சொத்தை வெளிப்படுத்திக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அவங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டி கொண்டு வந்த ரிஃபார்ம்ஸுக்கும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது இங்கே என்ன தெரியுது அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதித்துறைக்கு ஒரு தனித்துவமான அதிகாரம் இருக்கு. யாருமே கேள்வி கேட்ட முடியாது, கேள்விக்கு அப்பாற்பட்டு நீதித்துறை செயல்படுது அப்படிங்கிற விமர்சனமும் அதே சமயத்தில் வந்து நல்ல போக்கும் தொடர்ச்சியாக விவாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்போ வந்து அரசியல் தலைவர்களோ ஒரு கட்சியோ ஒரு நீதித்துறையை வந்து கார்னர் பண்ணி, நீதிமன்றத்தை கார்னர் பண்ணி அதனுடைய செயல்பாடுகளை முடக்கிறதுக்கு அல்லது அதனுடைய செயல்பாடுகளை தனக்கு சாதகமாக செய்யறதுக்கான வேலைகளை செய்யக்கூடாது, நீதிமன்றம் தனித்துவமாக இயங்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துடைய விருப்பமாக இருக்கு. ஸோ அப்போ இதே சமயத்தில் நீதிமன்றம் தனித்துவமாக இருக்கும்போது, கேள்விக்கு அப்பாற்பட்டு இருக்கும்போது இந்த நீதிமன்றங்கள், இந்த நீதிபதிகள் வந்து கரப்ஷனில் ஈடுபடுறாங்க. அதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இப்போ வந்து கரப்ஷனில் மாட்டுனது. இது மாதிரி ஒரு சில கட்சிகளுக்கு ஒரு சில சித்தாந்தத்துக்கு சாதகமாக தீர்ப்புகளை கொடுக்குறாங்க. இன்னும் சொல்ல போனால் கவர்மெண்ட்டோட ரொம்ப இணக்கமாக போகிறாங்க. அப்படி இணக்கமாக இருப்பதனூடாக ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு அவங்களுக்கு பெரிய பெரிய போஸ்டிங் காத்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு ராஜ்யசபா எம்பி ஆயிருக்காங்க, கவர்னர் ஆயிருக்காங்க. இது மாதிரி பல வேலைகள் நடந்திருக்கு. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு உச்சநீதிமன்றம் அல்லது நீதிமன்றம் அப்படிங்கிறது தனித்துவமாக செயல்படணுமா இல்லை அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணுமா அப்படிங்கிற விவாதம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, இந்தியாவில் மூணு பில்லர்னு சொல்லுவாங்க. ஒன்று பார்லிமெண்ட்டும் சட்டமன்றமும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்களால் சட்டங்கள் உருவாக்கப்படக்கூடிய இடம், அது வந்து லெஜிஸ்லேச்சர்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா பியூரோக்ரஸி, ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரியான அந்த ரேங்க் இருக்குது பார்த்தீங்களா, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் வர்றாங்க அந்த பட்டியல். மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சட்டம் வேலிடா இல்லையா, கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இருக்கா இல்லையா, கான்ஸ்டியூஷனுடைய நாம்ஸ் அதை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கா இல்லையா, கான்ஸ்டியூஷனல் வேலிடிட்டி அதுக்கு இல்லையான்னு செக் பண்ணுற இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா நீதித்துறை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சட்டம் நடைமுறைக்கு வந்ததுக்கு பிறகு அதை மீறுறாங்களா மீறலையா, ஒரு செயல் அப்படிங்கிறது இந்த சட்டத்துக்கு மீறினதா இல்லை சட்டத்துக்கு உட்பட்டதா அப்படிங்கிறத அசஸ் பண்ணக்கூடிய இடம், முடிவு பண்ணக்கூடிய இடம் அப்படிங்கிறது நீதிமன்றத்தில் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு மூணுக்குமே வந்து ஈக்குவலி பவர் இருக்குது, ஒரு பாராளுமன்றத்துக்கும் ஒரு பியூரோக்ரஸிக்கும், அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்துக்கும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்னா, பாராளுமன்றமோ சட்டமன்றமோ முழுக்க முழுக்க பியூரோக்ரஸின்னு சொல்லக்கூடிய அதிகாரிகளை நம்பி இருக்கிறதுனால இது ரொம்ப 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 நெருக்கத்துக்கு உட்பட்டுருச்சு. அரசியல்வாதிகளுக்கு என்ன திட்டங்கள் இருந்தாலும், என்ன அஜெண்டா இருந்தாலும், என்ன சித்தாந்தம் இருந்தாலும் அந்த சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்துகிற அளவுக்கு இன்னைக்கு பியூரோக்ரஸி மாறி போச்சு மோடி அரசாங்கத்தால. குறிப்பாக டெல்லியில் உட்கார்ந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான அதிகாரிகள், பிரதமர் அலுவலக சார்ந்த அதிகாரிகள் எல்லாமே குஜராத்தை மையமாக வச்சவங்க. மோடி அப்படிங்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட மனிதரையும் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை உள்வாங்கி கொண்ட ஒரு குழுவா செயல்படுது. அப்போ பாராளுமன்றமும் அதே சமயத்தில் பியூரோக்ரஸியும் இன்னைக்கு ஒரே இடத்துல நிற்கிறாங்க. இதுதான் வந்து இந்தியாவில் வந்து ஒரு முரட்டுத்தனமான பாசிச அரசு போக்கை வந்து உருவாக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த சூழ்நிலையில நீதித்துறை அப்படிங்கிறது தனித்துவமா இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துடைய விருப்பமா இருந்தாலும் நீதித்துறைக்குள்ள எந்த கரப்ஷனும் இருக்கக்கூடாது. நீதித்துறையும் மக்களால் கேள்வி கேட்கக்கூடிய இடத்துக்கு உட்படுத்தப்படணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய விருப்பமாக இருக்குது. இல்லை இது மாதிரியான கரப்ஷன் கேஸ் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கும். ஒரு நீதிபதி வந்து இவ்வளோ பணத்தை வாங்கி அது தீயில எரியும் போது தான் நமக்கு தெரிய வருது. அது தீயில எரிஞ்சு ஒரு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு தான் அந்த வீடியோவே பரவுது. ஏன்னா அந்த வீடியோ வந்து அப்பயே வந்து ஃபயர் டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் கமிஷனர்கிட்ட விசாரிக்கப்பட்டிருக்கு, மேலிடத்துல விசாரிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாம் விசாரிக்கப்பட்டதுக்கு பிறகு அந்த வீடியோ வந்து வெளியே லீக் பண்ணப்பட்டிருக்கு. அந்த வீடியோவே ஒரு திட்டமிட்டு லீக் பண்ணப்பட்டது தான். எதுக்கு அப்படின்னா நீதித்துறை ஒன்றும் அவ்வளோ புனிதமானது கிடையாது, நீதித்துறையில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி இப்படிலாம் லஞ்சம் வாங்குறாரு, அதனால நீதித்துறையை முறைப்படுத்தணும் அப்படின்னு மோடி அரசாங்கம் இந்த வீடியோவை வந்து திட்டமிட்டு லீக் பண்ணி இப்போ வந்து ஒரு விவாதத்தை வந்து கிளப்பியிருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க. எது எப்படியோ நீதித்துறை என்பது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த அரசியலமைப்பு சட்டத்தையும் பாதுகாக்கக்கூடிய இறுதி இடமா இருக்கிறதுனால அதனுடைய புனிதத்தன்மையும் அதனுடைய சுத்தத்தையும் அதனுடைய அதனுடைய புனிதத்தன்மையும் அதனுடைய நேர்மையும் எப்போதுமே கேள்விக்குள்ளாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி கேள்விக்குள்ளாக்கப்படுற அளவுக்கு அங்கே எதுவுமே இருக்கக்கூடாது. அதனால ஜட்ஜுகளாக இருக்கட்டும், இல்லை நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய மற்ற முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே அவங்களுடைய சொத்து பட்டியல்களை மக்களிடம் வெளியிடுவதில் என்ன பிரச்சனை, என்ன தயக்கம், அதை உடனடியாக செய்யணும் அப்படின்னு பல நாள் கோரிக்கை இருந்தது. அந்த கோரிக்கையினுடைய முதல் நடவடிக்கையாக இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியினுடைய தலைமையில கிட்டத்தட்ட இருபத்தோரு ஜட்ஜுகள் அவங்களுடைய சொத்துக்களை வெளியிட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக இது மாதிரி நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளாக இருக்கட்டும், அதிகாரிகளாக இருக்கட்டும், இவங்களுடைய சொத்துக்கள் அப்படிங்கிறது வந்து பொதுமக்களின் விவாதத்துக்கும் பொதுமக்களின் பார்வைக்கும் பொதுமக்களின் கருத்துக்கும் உட்பட்டது அப்படிங்கிறது எல்லாருமே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.